Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இரண்டு நாட்களுக்கு முன்பு இங்கே கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் வந்திருந்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் சார்பாக ஒரு கூட்டம் ஏற்பாடு, அதாவது ஒரு குறை தீர்க்கும் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்கள் வந்தபோது அவங்க குறைகள்லாம் சொல்லலான்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த கூட்டத்தின் போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணா ஹோட்டல்கள் அதிபர் திரு சீனிவாசன் அவர்கள் எழுந்து நம்ம கொங்கு தமிழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகா அழகாக விளக்குகிறார். அவர் பேசின தொனி வந்து நம்ம ஊர் ஸ்லாங், நம்ம ஊர் கோயம்புத்தூரில் எப்படி பேசணுமோ அப்படி பேசினாங்க. சரியாக பேசினார், எல்லா பிரச்சனைகளையும் பேசினார். அவர் பேசினது அவர் ஹோட்டலுக்காக மட்டுமல்ல, அனைத்து ஹோட்டல்களின் சார்பாக அவர் பேசினார். ஆனால் இதை வந்து பாஜக அரசை சார்ந்த நிதி அமைச்சகம், நிதி அமைச்சர் அவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு அடுத்த நாள் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவர் மிரட்டப்பட்டு மன்னிப்பு கேட்க வைத்தார். நான் ஒன்று கேட்குறேன், ஒரு குறை தீர்க்கும் கூட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருத்தரை கூப்பிட்டு மக்கள்கிட்ட வந்து பேசி, வியாபாரிகளாகட்டும் தொழிலதிபர்களாகட்டும் எல்லாத்தையும் கூப்பிட்டு குறையை கேட்கும்போது குறையை சொன்னால் மிரட்டப்படுவது. அதே போல் சூலூர் பக்கத்தில் ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்து செமிகண்டக்டர் பற்றி என்னமோ கேட்குறார். அதுவும் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் பதில் சொல்லாமல் அங்கேயும் பார்த்தீங்கன்னா படம் எடுக்கக்கூடாது என்று மிரட்டப்பட்டு மிரட்டல் நாடகம் தான் நடைபெற்றது. எதுக்கு இந்த குறை தீர்க்கும் கூட்டம்? நடந்து முடிந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கிய பிரச்சனையே ஜிஎஸ்டி தான். கொங்கு மண்டலத்திற்கு வந்து அதிகமான பாதிப்பு எங்கேன்னு கேட்டிங்கன்னா எதனால் என்று கேட்டீர்கள் ஆனால் ஜிஎஸ்டினால தான். இந்த குறை தீர்க்கும் கூட்டத்தில் வந்து உட்கார்ந்து அவர்கள் வந்து ஏதாவது இதை குறைக்கலாம் அதை குறைக்கலாம் அப்படின்லாம் பேச மாட்டாங்க. யாரும் கேள்வியே கேட்கக்கூடாது. அப்படிப்பட்ட தர்பார் ஆட்சி தான் இங்கே நடந்துட்டு இருக்குது மத்தியில். அதுக்கு உதாரணம் என்னன்னு சொல்ல போனால், பிஸ்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் பிஸ்கெட், நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட். தங்க பிஸ்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட். இதிலிருந்து தெரியுது என்ன விதமான பாகுபாடு நடக்குது, யாருக்காக ஆட்சி அப்படிங்கிறது வந்து இதை பார்த்தாலே மக்களுக்கு தெரியும். அதனால தான் நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தார்கள் கூட்டணிக்கு. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைவிட அந்த மன்னிப்பு கேட்கும் வீடியோ நான் கேட்குறேன், மாண்புமிகு தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வந்து எப்படி நீங்கள் வந்து நான் ஜிலேபி சாப்பிட சாப்பிடலாம் சொல்லலாம், காஃபி சாப்பிட சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஹோட்டலில் வந்து எப்பவுமே அந்த விருந்தோம்பல் இருக்கும். இப்போ நம்ம போனோம்னா, இப்போ நான் போகிறேன்னா என்ன பிடிக்குமோ அது வந்து வைப்பாங்க, அது நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. வெளியே பார்த்தாலும் இது ஏதாவது இருக்கா அப்படிம்பாங்க. டீ எப்படி இருக்குது, காஃபி எப்படி இருக்குங்க. அது என்ன இன் கேமரா ப்ரொசீடிங். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, ஒரு பொதுமக்கள் வந்து செல்லும் இடத்துல நம்ம என்ன சாப்பிட்றோன்னு பார்க்கறதுக்கு கூட யாருக்கு தெரியாதா? ஹோட்டல் அதிபர் பேசக்கூடாதா? அப்படி இருக்கிறவங்க அந்த மன்னிப்பு கேட்கும்போது அவர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்குறார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அவருடைய அனுமதியின் பேரில் வெளியிடப்பட்டதா? இது எல்லா சட்டத்தையும் மீறதாச்சே, தனி மனித சட்டத்தை மீறுற மாதிரி விஷயம் இது.
அந்த இடத்துல அந்த அந்த வீடியோ நல்லா பாருங்க, அந்த பாடி லாங்குவேஜ். இவர்கள் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் இவர் சந்திக்காமே விட்டுருக்கலாம். அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லைன்னு சொல்கிறாங்களே, எதுக்கு அந்த சந்திப்பு ஏற்பாடு? அப்போ எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த வீடியோ வெளியிருந்து எடுக்கிறாங்க. அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ இருக்காங்க, அமைச்சர் இருக்கிறாங்க, சீனிவாசன் இருக்கார். அப்போ வீடியோ எடுத்தது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிம்மு ஒரு பெரிய ஒரு கூட்டமே நின்று இருக்குது. அப்போ கூட்டமாக கூடி நீங்கள் வந்து பழைய பஞ்சாயத்து காலத்தில் எப்படி இடுப்பில் துண்டை கட்டிட்டு மன்னிச்சுங்கன்னு சொன்னாங்களே, அந்த கதைக்கு போகுதா இது? நம்மளை கற்காலத்துக்கு இழுத்து போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இரு சொல்கிறவங்க எதுக்கு அவரை கூப்பிட்டு மன்னிப்பை நீங்கள் ஏற்றுக்கணும்? அவர் என்ன அப்படி தப்பாக பேசிட்டார்? ஃபோன்லேயே கேட்டிருக்கலாம், இல்லை சந்திக்காமல் விட்டுருக்கலாம். இந்த அநியாயத்தை வந்து யாருமே கேட்க மாட்டாங்களா? கோவை மக்களுக்கு வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னபூர்ணா அப்படிங்கிறது கோயம்புத்தூருடைய ஒரு முகமாக பார்க்கப்படுகிறது. அன்னபூர்ணா ஓனரை வந்து அவமானப்படுத்துறது கோவை மக்களை அவமானப்படுத்துகிற மாதிரி தான். அங்கே இருக்கக்கூடிய தொழில் அமைப்பினர் இனி யாராவது வாய் திறப்பாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. இவங்க கிட்ட என்ன சொல்லணும்? மாதம் மும்மாறி பொழிகிறது மன்னானா சொல்லணும். இவர்களுக்கு தமிழ் பற்றி அடிக்கடி பேசுவாங்க. இந்த தடவை தமிழ் மறந்துட்டாங்க. நாங்கள் பட்ஜெட்டில் இந்த தடவை அருகை அருகாமையில் இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. தமிழை இழுத்து இழுத்து பார்த்தாங்க, இங்கே ஒன்றும் பருப்பு வேகலை. வள்ளுவம் ஒன்று சொல்லியிருக்குது, இடித்துரைக்கும் மாண்பு. பண்டைய இலக்கியங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னன் தவறு செய்யும் பட்சத்தில் அமைச்சராகட்டும் பொதுமக்களாகட்டும் அதை சுட்டி காட்டி அதை திருத்திய காலகட்டங்களில் அந்த நாகரிகத்தில் வளர்ந்தது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து முதல் நிதியமைச்சர் இங்கிருந்து போனார், சண்முகம் செட்டியார். அதே தமிழ்நாட்டிலிருந்து நம்ம மாண்புமிகு அமைச்சர் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு என்ன பண்றாங்க? புலியால் அடித்து, புலியை முரத்தால் அடித்து துரத்திய பெண்மணிகள் வாழ்ந்த நாடு இன்னைக்கு ஜிஎஸ்டியால் வந்து மக்களை அடித்து துரத்தி இன்னைக்கு முப்பது சதவீதம் இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பதுக்கும் அதிகமான சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டது. என்ன காரணம்? மூலப்பொருட்களுக்கு ஜிஎஸ்டி, ஜாப் ஆர்டருக்கு ஜிஎஸ்டி கெஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்க, செக்யூரிட்டி வேலைக்கு, கிடைச்ச வேலைக்கு, ஹோட்டல் வேலைக்கு. இதெல்லாம் வந்து இவங்க கண்ணுக்கே தெரியறதில்ல. இவங்களுக்கு வந்து பெரும் முதலாளிகள் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. எதுக்கு இந்த கூட்டத்துக்கு வர்றாங்க? கூட்டத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் எனக்கு அந்த அதிகாரம் இல்லை, ஜிஎஸ்டி கவுன்சில் தான் இதை பண்ணணும் பண்ணணும்னே சொல்லிட்டு இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு அவங்க அதிகாரம் இல்லாதவர்கள் வந்து இந்த குறையை கேட்கணும்? ஏமாற்றுவதற்கு தானே. கடந்த தேர்தலில் அடுத்தது அழகா மடையை மாற்றினாங்க சட்டமன்ற உறுப்பினர். பெண்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை, பெண்கள் வந்து சோசியல் ஜஸ்டிஸை பற்றி பேசுறதுக்கு ஒரே தகுதி வாய்ந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். எண்பத்தொம்போதுல சொத்துல உரிமை கொடுத்தாங்க. அதற்கு சில வருடங்களுக்கு பிறகு சொத்தில் சம உரிமை கொடுத்தாங்க. அந்த பண்பு மாண்பு இன்னைக்கும் தொடருது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, பஸ் பயணம் கொடுக்குறாங்க, விலையில்லா பஸ் பயணம் கொடுக்குறாங்க. அதிகமாக பெண்கள் வாக்குகளால் தான் நாங்கள் ஜெயிச்சோம்.
இது நீங்கள் எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல எப்படி மடமாத்த பார்க்குறாங்க? பிரித்தாழ்வதே இவர்கள் வேலை. ஒன்று மதத்தை வச்சு பிரிக்கிறது, இல்லாட்டி ஜாதியை வச்சு பிரிக்கிறது, இல்லாட்டி இந்த ஆண் பெண் பேதம். நாம் அப்படிப்பட்ட இடத்துல இல்லை, ஆண் பெண் சரி நிகர் சமமாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல வந்து மாற்றுக்கருத்தே இல்லை. அதுக்கு உதாரணம் வந்து இன்னைக்கு திராவிட மாடல் அரசு நமது முதலமைச்சர் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சோம். இவற்றையெல்லாம் வந்து இவர்கள் மறந்துவிட்டு ஒரு நாடகம், இந்த குறை தீர்க்கும் கூட்டம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை நடத்தி அவர்கள், அதாவது அவர்களை கூட்ட அவர்களை வெளிப்படுத்திட்டாங்க. இதுதான் நடந்தது. அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசனை அவமானப்படுத்தியது வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. இது நம்ம கோவை தொகுதி மக்களை அவம அவமானப்படுத்தியதற்கு சமம் சமமல்ல, அவமானப்படுத்தப்பட்டது கோவை மக்கள் தான். குறைப்போம் என்ற பேச்சுக்க வார்த்தை இல்லை. அதே மாதிரி தேர்தலில் நாங்கள் யாராவது பற்றி பேசணுமா? முதலமைச்சருடைய சாதனை பற்றி மட்டும்தான் பேசணும். ஆன்டி இன்கம்பன்சி ஒரு இடத்தில் கூட கிடையாது. ஆன்டி இன்கம்பன்சி மத்திய அரசுக்கு தான் இருந்தது. இது நீங்கள் நல்லா கூர்ந்து பார்க்க வேணும். எல்லா இடத்துலையும் சிறப்பான வரவேற்பு, பெண்கள் கொடுத்த வரவேற்பு, சிறுபான்மை மக்களின் காவலனாக இருக்கிற திமுக சிறுபான்மை மக்கள் கொடுத்த வரவேற்பு, தாழ்த்தப்பட்ட மக்கள், பெண்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு இடத்துலையும் கூட எந்த விதமான முகம் சுளிப்பில்லை, சந்தோஷமான வரவேற்பு. ஏன் ஏன்னு கேட்டால் தவறுகள் பூரா எங்கே நடக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஜிஎஸ்டி என்ன ஒரு இது, நம்ம ஒவ்வொரு நாள் எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதில் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டுறோம்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம பேச மாட்டோம். இதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கூட்டம் போட்டு குறை இருக்கிறேன்னு சொல்லி அவங்களே வந்து அவங்க அவங்க கூட்டம் வெளிப்படுத்திட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு எதற்காக வரணும்? தேர்தலின் போது நாங்கள் ஒரு வார்த்தை யாரை பற்றியும் பேசவில்லை. முதலமைச்சருடைய சாதனை பற்றி மட்டும்தான் பேசணும். எதிர்க்கட்சி வேட்பாளர்களை பற்றி தனி மனித வெறு வெறுப்பு அரசியல் கூடவே கூடாது என்பது தலைவருடைய உத்தரவு. அதுதான் அவருடைய பாலிசி. அதற்கேற்றவாறு நாங்கள் கௌரவமாக நடந்துட்டோம். யாரும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் சொல்லியே, ஜாதியை பற்றி பேசலையே, அவங்க என்ன பண்ணாங்கன்னு மட்டும்தான் பேசணும். சட்டமன்ற உறுப்பினர் வந்து நிறைய இடத்துல தவறுதலாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் அதை பற்றியெல்லாம் பேசல, பேச வேண்டிய அவசியம் இல்லை. செய்த சாதனைகளை நம்பி வாக்கு கேட்டு அதை நம்பி மக்களும் வாக்களித்தார்கள் செய்த அரசு அப்படின்னு சொல்லி இதுதான் நடந்த உண்மை. அதனுடைய சாட்சி தான் நாற்பதுக்கு நாற்பது. ஒரு ஆளுங்கட்சியாக இருந்து எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் நாற்பது சீட் ஜெயிப்பது என்பது விளையாட்டான காரியம் இல்லை. நூற்றுக்கு நூறு மதிப்பெண். இவற்றை பாரதிய ஜனதா கட்சி அரசு புரிந்து கொள்ள வேண்டும். வாக்களிக்கலைன்னா வேண்டாம். நாமெல்லாம் எப்படி அரசியல் பண்ணோம்? வாக்களிக்காத மக்களுக்கும் நிறைய செஞ்சு அவங்கள நம்ம கூட சேர்ந்து அதிகமான வாக்குகளை அடுத்த தேர்தலுக்கு வாங்க வேண்டும் என்று சொல்லும் காலகட்டத்தில் இவங்க நம்மளெல்லாம் பார்த்தீங்கன்னா புறந்தள்ளி தமிழ்நாடா வாக்களிக்கவில்லை, தமிழ்நாடு அப்படின்னாங்க. அதே மாதிரி இப்போ ஏர்போர்ட் கொடுத்துருக்குறோம். அதுவும் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு என்னன்னு சொல்ல ஒரு சாதனைன்னு சொல்லணும். இனி மத்திய அமைச்சகம் இது என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம்.
இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ஓட்டல்களின் சார்பாக பேசப்பட்ட சீனிவாசன் அவமானப்படுத்தப்பட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த கருத்துக்கு துணை நிற்கும். அவர் பேசினது சரி, மிரட்டப்பட்டு மன்னிப்பு கோரப்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்காக வந்து அடுத்தது நீ முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதுபடி நாங்கள் செல்வோம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நாளைக்கு காங்கிரஸ் ஒரு ஆர்ப்பாட்டம்.
இந்த சம்பவத்தை கண்டிச்சு நாளைய தினம் வந்து தி- காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
ஓ, நாளைக்கு பண்ணுறாங்க.
நாளைக்கு திமுக ஏதாவது
இல்லை, திமுக இனி வந்து தலைவர் முடிவு பண்ணி தான் சொல்லுவாங்க. இனி தலைமை என்ன சொல்லுதோ அதுபடி நான்.
ஓ கூட்டத்துல வந்து பலரும் பேசினாங்க. அதுல ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கோரிக்கைகளை வச்சாங்க. இவரும் அவருடைய பிரச்சனை தான் சொல்றாரு. அது ஒருவேளை எளிய மக்களுக்கு ஈஸியா போய் சேர்ந்ததுனால ஆதங்கப்பட்டுட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
எங்களுக்கும் அந்த ஐயப்பாடு இருக்குது. அவர் கொங்கு தமிழில் எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி சொன்னது நன்றாக போய் சேர்ந்து விட்டது. அந்த வீடியோ வைரல், சரியான வைரல். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் வந்த வீடியோ இன்னும் வைரல். சரி, குறைகளை சொல்பவர்கள் எந்த கதிக்கு ஆளாகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து அவங்களே காமிச்சிட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இதுவும் நடக்குது, அதுவும் நடக்குது. இந்த குறை தீர்க்கும் கூட்டம் அப்படிங்கிறத வந்து திட்டமிட்ட ஒரு நாடகம், அது அவர்களுக்கே எதிராக முடிந்துவிட்டது.
அவர் அந்த சம்பவத்தை அந்த மன்னிப்பு கேட்டதுக்கான காரணம் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டு பேசுனதுனால
இல்லை இல்லை அவங்க வந்து அது மன்னிப்புங்கிறது வந்து எப்படி நீங்கள் பேசலாம், அந்த சட்டத்தை பற்றி பேசல, வேறு ஏதோ பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு அந்த ஆடியோ அதில் கிளியராக வரல பார்த்தீங்கன்னா. ஆனால் அந்த மன்னிப்பு அவங்க வந்து அதை ஏற்று தான், ரசித்து தான் ஏற்றுக்கொண்டார்கள்.
பாஜக மாநில தலைவரே இந்த வீடியோ வெளியிட்டதற்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
அந்த அதாவது அவர் நடந்த சம்பவத்தை கேட்கல, வீடியோ வெளியிட்டது ஏமாந்து வெளியாயிடுச்சுன்னு தான் மன்னிப்பு கேட்டிருக்காரு ஒழிய, இல்லை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டது தப்புன்னு அவர் சொல்லலையே. அவரும் அப்படிதான் இருக்காரு.
ஒரு பக்கம் வானதி சீனிவாசன் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அதை பத்தி ஒரு பெரிய இஷ்யூ இல்லாத மாதிரி பேசினாங்க. இன்னொரு பக்கம் மன்னிப்புங்கிற மாதிரி ட்விட்டர் பண்றாரு அண்ணாமலை. ஏற்கனவே அண்ணாமலைக்கு பாஜக வானதிக்குமான ஒரு உரசல் இருக்கிறதா சொல்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு பக்கம் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க, ஒரு பக்கம் மன்னிப்புங்கிற மாதிரி இருக்கு.
அது அவங்க உட்கட்சி இது, அதை நம்ம பேச விரும்பல. ஆனால் நடைபெற்றது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ரூபத்தில் போயிடுச்சு. அவங்களுக்குள்ளேயே வந்து தெளிவில்லாமல் தான் இருக்குது. நடந்தது தவறு என்று இப்போ அவங்களும் புரிஞ்சுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதே போல இந்த பண்ணுக்கும் கிரீமும் வச்சு ஜிஎஸ்டி சொன்னா அதை எப்படி பாக்குறீங்க நீங்க? இனிப்புக்கு
அருமையாக எளிய உதாரணம். அதாவது இன்னொன்று அவர் சொன்னார், நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். அந்த வரி எப்படி விதிக்கிறதுன்னு அதிகாரிகளே திணறாங்க நிறைய இடத்துல. அதையெல்லாம் அவங்க ஏற்றுக்கல. அதுக்கு சரியான உதாரணம் பன், கிரீமோட பன் அருமையாக சொன்னார், அற்புதமாக தான் சொன்னார். அதே மாதிரி அந்த வரி விதிப்புக்கு எவ்வளோ கஷ்டம், அதிகாரிகள் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னார். அதையும் அவங்க ஏற்றுக்கல.
அதே போல கோவையில் ஜிஎஸ்டினால வந்து காட்டன் மில் பிரைஸ் ரொம்ப ஹை, அப்புறம் மற்ற ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்ல நிறைய ப்ராப்ளம். நேற்று நடந்த கூட்டத்தில் தீர்வு எட்டப்படும் அப்படின்னு நம்புறீங்களா?
ஒன்றுமே நடக்கலையே, தீர்வு நடக்காது. ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சில் தான் இதை முடிக்கும்னு சொல்லி அவங்களே சொல்லிடுறாங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து கண்டிப்பாக இது நடக்காது. காட்டனுக்கு அதே மாதிரி என்னுடைய எனக்கு வந்து செய்தி சரின்னா காட்டன் நூல், காட்டன் அதாவது பருத்தி நூலுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட்டு, ரேயானுக்கு வந்து மூணு பர்சன்ட்டாக நாலு பர்சன்ட்டாக வரும். ரேயான் உற்பத்தி இங்கே வந்து நம்ம சவுத்தில் எதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அது யாருக்கு பிரயோஜனப்படுதுன்னு நீங்களே யோசிச்சுக்கங்க. நம்ம பஞ்சு வியாபாரிகளாகட்டும், பஞ்சை விளைவித்த அரசு இது நம்ம விவசாயிகளாகட்டும், நூற்பில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து இது மிக மிக பெரிய சிரமத்தை கொடுக்கும்.
தமிழக அரசின் தவறான கொள்கையும் மின்கட்டண உயர்வும் தான் கிட்டத்தட்ட முப்பது சதவீதமான தொழிற்கூடங்கள் மூடப்பட்டதுக்கான காரணம் வானதி சீனிவாசன் ஒன்றியமே பிரஸ் மீட் சொல்லியிருக்காங்க.
அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. மத்திய தொகுப்புலேருந்து நமக்கு மின்சாரம் வருது. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கத்திலிருந்து நீங்கள் வந்து பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக நீங்கள் வந்து விலையேற்றமே இல்லை, மின்சாரம் வந்து உபயோகிப்பாருக்கு வந்து கட்டணமே ஏற்றலை அப்படின்னு அழுத்தம் கொடுத்ததும் மத்திய அரசு தான். அதே மாதிரி அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கைப்பாவையாக இருந்தாங்க. அவங்களும் அந்த பத்து வருஷத்தில் மின்சாரத்துறை பார்த்தீங்கன்னா எந்தவித அதாவது முன்னேற்றம் இல்லாமல் மிகப்பெரிய கடனில் தள்ளிட்டாங்க. அதனால் இது நடந்திருக்கலாம்.
சார், எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வந்து இன்னைக்கு ப்ரெஸ்ஸை ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறப்ப அவர் நானும் வந்து ஆர்எஸ்எஸ் காரர் தான் அப்படின்னு சொல்லி சீனிவாசன் சார் பதிவு பண்ணதா அவங்க சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு தெரியுது அப்படி ஒன்றும் இல்லை. பட் அவர் அப்படி இருந்திருந்தால் அந்த கேள்வியை அவர் கேட்டிருக்க மாட்டாரே கூட்டத்தில்.
சார், சீனிவாசன் சார் மிரட்டப்பட்டது மக்கள் மத்தியில் எப்படி சார் இருக்கு?
இது வந்து இண்டஸ்ட்ரி
மக்கள் வந்து உண்மையாக வந்து ரொம்ப கோபம், சங்கடம், நமக்கு எப்போ தான் இவங்க மத்திய அரசுலேருந்து நமக்கு தீர்வு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விரக்தியில தான் இருக்காங்க மக்கள்.
தொழில்
இதில்
பொதுவான
அமைப்புகளை கேள்வி கேட்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இதை பார்க்கலாம். ஏன்னா மிகப்பெரிய
கண்டிப்பாக பிஜேபியோட நிலைப்பாடே அப்படித்தான். நீங்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடாது. The boss is always the boss, அதுதான் அவங்களுடைய பாலிசி. இதைத்தான் நம்ம வந்து வேறு சில வார்த்தைகளில் தமிழில் சொல்கிறோம். அவங்க வந்து எதையும் கேட்கக்கூடாது, கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அவங்க கொடுப்பதை ஏற்றுக்கொண்டால் இப்போ என்ன ஆகுது? இப்போ கோயம்புத்தூரில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் எல்லாம் தூங்கி வழியுது. முப்பது நாற்பது சதவீதம் எம்எஸ்எம்இ சாத்துனது மட்டும் இல்லை, மற்ற தொழிற்சாலைகளும் மூடிக்கொண்டிருக்கிறது. மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியா அப்படிங்கிற பட்டத்தை வந்து நம்ம சீக்கிரம் இழக்கக்கூடிய அபாயமான சூழ்நிலைக்கு நம்ம போயிட்டுருக்கோம்.
ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள், உயரதிகாரிகள்லாம் வந்தாங்க. அமைச்சர் வந்து தொழில் அமைப்புகளோட கலந்துரையாடல், இது வந்து பொலிட்டிக்கல் தொடர்ந்து ஒரு நிர்வாக ரீதியான ஒரு அமைப்பு தான். அதுல நீங்க இல்லை, என்ன உங்களுக்கு அழைப்பு எடுக்கலையா, என்ன காரணம்?
ஒருவேளை என்னை அழைப்பு, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரை கூப்பிடக்கூடாதுன்னு அழுத்தம் கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கு தான் யாரும் தேவையில்லையே, அவங்களுக்கு வந்து நாங்கள் தேவையில்லை, அது திமுகவை சேர்ந்த உறுப்பினர் அப்படிங்கும் போது நீங்கள் தேவையில்லை என்று சொல்லலாம். அவ்வளோ.
இல்லை, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய செயல் ஏதோ ஒரு ஈவெண்ட் பண்ணாலோ அல்ல கோஆபரேட் பண்ணி பண்ணாலோ மற்றவங்க
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுமில்லை. இப்போ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் சிஎம் வந்து அந்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கும் நிகழ்ச்சி நடந்தது. அதில் முன்வரிசையில் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் என் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தார். அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படுகிறது. கோவையில் என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் அங்கே வந்து உட்கார வைக்கிறாங்க. முதலமைச்சர் அவங்கள பார்த்தா நல்லா பேசுகிறாங்க. நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கிறோம்.
ஆனா இப்போ இந்த சீனிவாசன் மிரட்டப்பட்டாருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்க அவர்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா? இந்த எம்பின்ற முறையில
இல்லை, நான் அவர்கிட்ட பேசல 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 அவர்கிட்ட பேசல.
இல்ல, அவர் மிரட்டப்பட்டாருன்றது எந்த அடிப்படையில?
அந்த அந்த வீடியோ நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும் அவர் நடந்து கொள்ளும் விதம், அவர்கள் நடந்து கொள்ள விதம் ரெண்டுமே அந்த பாடி லாங்குவேஜ் சொல்லுது எப்படின்னு. நீங்கள் அந்த வீடியோ நல்லா பாருங்கள்.
இல்ல, அந்த வீடியோ வாய்ஸ் சரியா கேட்கல, ஏதோ எடிட் பண்ணியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வீடியோ தெளிவாக இருக்குது, ஆடியோ தெளிவில்லாமல் இருக்குன்னா அது காரணத்தோடு தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு சந்தேகம் தான் வருது.
அவரே சொல்லாதப்ப நீங்களே மிரட்டப்பட்டாருன்னு சொல்லி நீங்களே எப்படி சொல்லலாம்?
சரி, அப்புறம் எதுக்கு போய் அவர் மன்னிப்பு கேட்கணும்? அவர் என்ன தப்பாக பேசிட்டார்? ஒன்றும் தவறு பேசல, கரெக்டாக தான் சொன்னார். அவர் பயத்தோடு பேசுகிறார். நல்லா பாருங்கள், அந்த வீடியோ திருப்பி திருப்பி சொல்ல அந்த வீடியோ நல்லா பாருங்கள், அவர் பயத்தோடு தான் பேசுகிறார். இது மிரட்டப்பட்டது தான், இதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
நிர்மலா சீதாராமன் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க போறாங்க, அதுக்கான முன்னோட்டமாக தான் அவர் வந்து இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் பண்றாருன்னு சொல்றாங்க.
முதல்வர் வேட்பாளர் அறிவிக்குன்னா அப்போ யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா? நேரடியாக மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்வியை சந்திச்சு தான் வரணும், முட்பாதையில் தான் நடக்கணும். அதை வந்து பழக்கம் இல்லாதவர்கள் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. இது வந்து வருத்தம் அளிக்குது.
ஜனநாயக நாட்டில் கேள்வி கேட்கறது ஒரு அடிப்படை உரிமைன்னு சொல்லுவாங்க. கேள்வி கேட்கப்பட்டவர் மிரட்டப்பட்டதா குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய நிலையில இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் முனைவோர் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, கேள்வி கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சா?
இனிமேல் இந்த மாதிரி கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மிரட்டலை. இனி யாராச்சும் கேட்பாங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இதனுடைய விளைவு ஒவ்வொரு தேர்தலையும் தெரியும். சரி, முடிச்சுக்கலாம். சரி, நன்றி.